வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக என்ன lunch menu செய்ய போகிறேன்னு பார்த்தா, நாங்கள் மீல் மேக்கர் அதாவது சோயா பாஸ்மதி ரைஸ் சேர்ந்த பிரியாணியும் அதற்கேற்ற மாதிரி பன்னீர் சில்லியும் உருளைக்கிழங்கு மிளகு வறுவல், வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி, ரவா கேசரி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீல் மேக்கர் பிரியாணிக்குங்க ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேங்க. இது முந்நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் வரும். இது நல்லா ஒரு டைம் கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துக்கிறேன். இப்போ நூறு கிராம் சோயா எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கொதிக்கிற சுடுதண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டேங்க. தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ பிரியாணிக்கு தாளிச்சு விடுறக்குங்க மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், சிறு துண்டு பட்டை, சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை, அரை துண்டு அன்னாச்சி மொக்கு, சின்னதாக ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இது நல்லா லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக செவந்து வர அளவுக்கு வதக்கியாச்சுங்க. இது கூட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட ரெண்டு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு சிறிதளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட அரை கைப்பிடி புதினாத்தலை, அரை கைப்பிடி மல்லித்தலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கிற சோயாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சோயாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சதை சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டேங்க. ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்குங்க ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கால் கைப்பிடி புதினாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரில் ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். கடைசியாக அரை எலுமிச்சம்பழத்துலேயே பாதி எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கேங்க. கொஞ்சமாக சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மிளகு வறுவலுக்குங்க உருளைக்கிழங்கு சின்ன சின்ன துண்டுகளாக நல்லா கழுவி நறுக்கி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி லேசாக செவந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இது கூட மசாலா பொடியெல்லாம் கலந்துக்கலாம். டிஷ்யூ பேப்பரை எடுத்துடலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய் எல்லாமே டிஷ்யூ பேப்பர் உறிஞ்சிருக்கும். இப்போ மசாலா பொடி சேர்த்துறதுனால இந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாம். முக்கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பன்னீர் சில்லிக்கு தயார் செய்துக்கலாங்க. இரநூறு கிராம் பக்கம் பன்னீர் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ தேவையான மசாலா பொடி கலந்து வச்சுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் எலுமிச்சை சாறு சேர்த்திக்கலாம். விருப்பப்படுறவங்க சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். பாதி எலுமிச்சம்பழத்துலேயும் கொஞ்சம் பாதி சாறு தான் விட்டுக்க போகிறேன், போதும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பன்னீர் துண்டுகளை சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ லேசாக தண்ணி தெளித்து நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணி தெளிச்சிக்க கூடாதுங்க, அளவாக தெளிச்சுக்கிட்டால் போதும். இந்த மாதிரி திக்கான மசாலாவாக எல்லா பக்கம் கோட்டிங் ஆகிற மாதிரி நம்ம கலந்து வச்சுக்கணுங்க. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ paneer chilli போட்டது லேசாக ஒட்டின மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி கரண்டியில் நம்ம லேசாக பிரித்து விடும்போது நல்லா பிரிஞ்சுக்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வைக்கும்போது சரியாக இருக்கும். எண்ணெய் சூடான உடனே, இல்லாட்டினா கருகிரும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் கலராக வேணும்னா இதுக்குன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் நார்மல் மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கறனால இந்த கலரில் தாங்க சில்லி வரும். ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக கேசரி மட்டும் செய்துக்கலாங்க. கொஞ்சம் ஸ்வீட் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ கேசரி செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்கேங்க. இது வெறும் கடாயில் வறுத்துக்கலாம். ரவை வறுக்கும் போதுங்க ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ ரவையை நல்லா வறுத்தாச்சுங்க. ரொம்ப ஓவராகவும் வறுக்கக்கூடாது. ஓரளவுக்கு பார்த்து லேசாக மணம் வர அளவுக்கு பக்குவமாக வறுத்துக்கிட்டால் போதும். லேசாக செவக்க வறுப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் வறுத்துடக்கூடாதுங்க. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாங்க. பதினஞ்சு டு இருபது முந்திரி பருப்பு எடுத்துருக்கேன். அவங்க தேவைக்கு தகுந்த அளவு எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு லேசாக செவந்து வரும்போது இது கூடவே திராட்சையும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கப் வெள்ளை ரவைக்குங்க சர்க்கரை வந்து ஒன்றே கால் கப்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் சேர்த்திக்கலாம். இப்போ நான் ஒன்றரை கப் அளவு எடுத்திருக்கேன். இப்போ கேசரி கிண்டுறக்குங்க மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் குழைவாக கேசரி இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சு வரட்டும். கேசரி கலருக்கு வேண்டிங்க கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன். விருப்பப்படுறவங்க சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து வச்சுருக்கிற ரவை சேர்த்திக்கலாம். நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேன். இது கூடவே நாலு ஏலக்காவை கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரவை நல்லா வெந்துருச்சுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாம். இது கூடவே சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சுங்க. இது கூட எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். ஆயிலும் நெய்யும் கலந்த மாதிரி கேசரி செய்யும் போதுங்க சீக்கிரமாக உங்களுக்கு கெட்டியாக இருக்காது. அதே மாதிரி இலகுன மாதிரி நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கும் கேசரி. இப்போ கெட்டியாகிட்டு வருதுங்க. ரொம்பவும் கேசரியாக கெட்டியாக கிளறிக்கூடாதுங்க. ஒரு பாயிண்ட் கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்திக்கலாம். வீட்டில் விசேஷங்களுக்காகட்டுங்க, கல்யாண வீடுகளில் இந்த மாதிரி முறையில் தாங்க கேசரி செய்வாங்க. கொஞ்சம் ஆயிலும் நெய்யும் கலந்த மாதிரி செய்யும்போது தான் சரியாக இருக்கும். இப்போ இறக்கி வைக்கும் போதுங்க ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டு இறக்கி வைக்கும்போது நல்லா நெய் மணத்தோடு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இலகுன பக்குவத்தில் நம்ம கேசரியை இறக்கி வைக்கும்போது தாங்க சூடு ஆறுனாலும் கூட நம்மளுக்கு நல்லா இலகுன பதத்தில் இருக்கும். இல்லாட்டினா ரொம்ப கெட்டியாயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்கும்போது தான் சரியாக இருக்கும். இப்போ வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி செய்துக்கலாங்க. இப்போ கெட்டியான தயிர் எடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு கப் வர அளவுக்கு பொடியாக நறுக்குன வெள்ளரிக்காய், அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சண்டே ஸ்பெஷலான lunch menu செய்து முடிச்சிட்டேங்க. பாஸ்மதி ரைஸ் சேர்த்த soya biriyani, உருளைக்கிழங்கு மிளகு வறுவல், paneer chilli, ரவா கேசரி, வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி. இப்போ அருமையான சுவையில் சண்டே ஸ்பெஷல் lunch menu செய்து முடிச்சிட்டேங்க. Soya basmati rice biryani, rava kesari, paneer chilli, உருளைக்கிழங்கு மிளகு வறுவல், வெள்ளரிக்காய் வெங்காய தயிர் பச்சடி. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.